Hi friends, welcome to GK colony. என்னோடய சேனலில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணிட்டு வரேன். அதே மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இன்றைக்கும் ஷேர் பண்ண வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கடவுளுடைய எத்தனையோ படைப்புகள், அற்புதமான படைப்பு மனித படைப்பு. தலை மேலேயும் கைகள் வந்து சைட்லேயும் கால்கள் வந்து கீழ் நோக்கி இருக்குது. நம்ம அதை நல்லா யூஸ் பண்ணுறோம், அதனால் நம்ம நிறைய சக்ஸஸ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து அதை ஆப்போசிட் சைடு ரன் பண்ணும்போது நமக்கு இன்னும் நல்ல ரிசல்ட்டு, நல்ல அபரிமிதமான ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை உங்ககிட்ட சொல்லலான்னு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தலை வந்து மேல் நோக்கி இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது கீழ் நோக்கி ஒர்க் கொடுக்கணும், ரன் பண்ணணும். அப்போ வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து ஈவனாக இருக்குது. இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், நம்ம தலையினால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். டெம்பரவரி ரிலீஃப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கைகள் சைடில் இருக்குது. சைடில் இருக்க கைகளை வந்து ஷோல்ட்ரு சைட்லேயோ இல்லைன்னா ஷோல்டருக்கு மேலேயோ தலைக்கு மேலேயோ நம்ம கைகளை ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஒரு கவுண்டிங் முறையில் நம்ம நீட்டும் போது வந்து முழங்கை சம்மந்தப்பட்ட வலிகள் வந்து நமக்கு சரியாகுது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கால்கள் கீழ் நோக்கி இருக்குது, மேல் நோக்கி நம்ம என்ன ஒர்க் கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம படுத்திருக்கும் போது என்ன பண்ணணும், ஃப்ளாட்டாக படுத்திருக்கும் போது கால்களை மேல் நோக்கி நீட்டி 10 to 15 counting வந்து நம்ம பண்ணும்போது குறுக்கு வலி, முழங்கால் வலி, குதிங்கால் வலி, நீர் சம்மந்தமான வலிகள் எல்லாம் சரியாகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சரியாகும் போது வந்து ஒரு டெம்பரவரி ரிலீஃப் நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வெயிட்டாக இருக்கேன், நான் வந்து வயசாயிடுச்சு, என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும்போது இது உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அதோடைய கவுண்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது கம்பல்சரி இதை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் முதல்ல ட்ரை பண்ணுங்கள், அது இருக்க இருக்க அது கூடிக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை உங்களால் செய்ய முடியலை, இதை ஃபாலோ பண்ண முடியலன்னா நம்ம வீட்டில் இருக்க குட்டி குழந்தைகளுக்கு இதை வந்து சொல்லிக் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து இப்பயே வந்து தலையை கீழ் நோக்கி செய்கிறது, கைகளை வந்து மேல் நோக்கி பண்ணுறது, கால்களை வந்து மேல் நோக்கி செய்கிற அந்த எக்ஸசைஸ், இந்த மாதிரி நம்ம எக்ஸசைஸ் மாதிரி செய்யாமல் அதை ஜாலியாக நம்ம அதை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க இப்பயே ஆரம்பிச்சிட்டோன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பெயின்கள் வராமலே தடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பாடி சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம தவறாக அதை யூஸ் பண்ணும்போது தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து திரும்ப ஆப்போசிட் சைடு நம்ம ரன் போது ஏற்பட்ட ப்ராப்ளம்ஸை வந்து சால்வ் பண்ணலாம்ங்கிறத தான் வந்து நான் கற்றுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்களும் அதை பழகுங்க, நீங்களும் அதற்கான ரிசல்ட்டை வந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.